தயிருடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத பத்து உணவுகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். தயிரில் calcium, vitamin B two, vitamin B twelve, magnesium மற்றும் பொட்டாசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உடலை நீரேற்றமாக வைத்திருக்க சாப்பாட்டுடன் ஒரு கிளாஸ் மோர் அருந்தலாம். சாதத்துடன் தயிர் சேர்த்து சாப்பிடுவது ஆரோக்கியமான உணவு ஆகும். உடலை நீரேற்றத்துடன் வைத்திருக்க சாப்பாட்டுடன் ஒரு கிளாஸ் மோர் அருந்தி வரலாம். ஆனால் சில உணவுகளுடன் தயிர் சேர்த்து சாப்பிடக்கூடாது என பலருக்கும் தெரியாது. அப்படி சேர்த்து சாப்பிடும்போது பலவித பிரச்சனைகள் வரும். மாம்பழம். மாம்பழத்தின் வெப்பத்தன்மை தயிர் போன்ற குளிர்ச்சியான உணவுடன் இணைந்தால் அது உங்கள் செரிமானத்தை தொந்தரவு செய்யும். எனவே தயிருடன் மாம்பழம் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வெங்காயம். தயிர் குளிர்ச்சி தரக்கூடியது, வெங்காயம் சூட்டை கிளப்பக்கூடியது. இந்த இரண்டும் எதிர்த்தன்மை கொண்ட உணவை ஒன்றாக இணைத்து சாப்பிடுவது உடல் உபாதைகளை உண்டாக்கும். எனவே தயிருடன் வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடுவது நல்லதல்ல. மீன். அதிக புரதச்சத்து நிறைந்த மீனுடன் தயிர் சேர்த்து சாப்பிட்டால் செரிமானமின்மை, வயிற்று வலி என வயிறு உப்பிசம் போன்ற பல உபாதைகள் உண்டாகும். எனவே தயிருடன் மீன் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்கவும். எண்ணெயில் பொரித்த உணவுகள். எண்ணெயுடன் வறுத்த உணவு, பொரித்த உணவு போன்றவற்றை தயிருடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அது செரிமானத்தை குறைந்த உடல் உபாதைகளை உண்டாக்கும். எனவே தயிருடன் எண்ணெயில் பொரித்த எந்த பொருட்களும் சாப்பிட வேண்டாம். தேநீர். தயிர் சாப்பிட்ட உடனே தேநீர் அருந்துவதை தவிர்க்கவும். அது அடி வயிற்றை கலக்க வாய்ப்புள்ளதால் தேநீர் சாப்பிடுவதை தவிர்த்து வர வேண்டும். நட்ஸ் வகைகள். தயிருடன் நட்ஸ் சேர்த்து சாப்பிடவே கூடாது. ஏனெனில் இவை இரண்டிலுமே புரோட்டீன் அதிகம் இருப்பதால் அது செரிமான மண்டலத்திற்கு அதிக அழுத்தத்தை கொடுக்கும். எனவே தயிருடன் நட்ஸ் வகைகள் தவிர்ப்பது நல்லது. உளுந்து. உளுந்து தயிரும் சேர்ந்து சாப்பிடுவது செரிமான பிரச்சனையை உண்டாக்கும். அத்தோடு வாயு தொல்லை, வயிற்று மந்தம், வயிற்றுப்போக்கு போன்றவற்றை உண்டாக்கும். எனவே தயிருடன் உளுந்து சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வாழைப்பழம். முக்கியமாக தயிருடன் வாழைப்பழம் சேர்த்து சாப்பிடவே கூடாது. சீஸ். தயிருடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுப் பொருட்களில் சீஸும் ஒன்று. அடுத்தபடியாக பால். பாலிலிருந்து தயிர் உருவானாலும் இரண்டையும் ஒன்று சேர சாப்பிடுவது தவறு. அப்படி சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு, அசிடிட்டி உண்டாகும். எனவே தயிருடன் சேர்த்து பால் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மேற்கூறிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.